மகளே, உன்னுடைய காலம் பொன்னான காலமாக மாறப்போகிறது. மலைமகளாகிய நானும் கலைமகளாகிய என் தங்கையும் உன்னிடம் குடிகொள்ள இருக்கிறோம். நான் சொல்வதை கவனமாக நம்பிக்கையோடு கேளு மகளே. நீ தலை முழுகி சுத்தமான ஐந்தாவது நாள் காலை பிரம்ம முகூர்த்தத்தில் கண் விழித்துக்கொள். ஜடாமாஞ்சியம், கஸ்தூரி மஞ்சளும் அதனுடன் சிறிது மாவிலையும் மலைவேம்பும் சேர்த்து மை போல அரைத்துக்கொள். இந்த கலவையை அந்த நேரத்தில் உனது உடலில் தடவி அரை மணி நேரம் கழித்து வெதுவெதுப்பான நீரில் குளித்து ஈரத்தை துடைத்துவிட்டு வீட்டில் யார் முகத்திலும் முழிக்காமல் பூஜை அறை சென்று குத்து விளக்கை ஏற்றி என்னை நினைத்து மனதார வேண்டிக்கொள். தொடர்ந்து இவ்வாறு 5 மாதங்கள் செய்தீர்கள் என்றால் நாங்கள் எப்பொழுதும் உன் வீட்டிலேயே தங்கி விடுவோம் மகளே. அன்னை மலைமகள் சொல்வதை தவறாமல் செய்து பார். உன் முகத்திலும் உன் உடலிலும் உன் இல்லத்திலும் நான் ஒளி வீசத் துவங்குவேன். இது போன்ற பல அற்புத ஆன்மீக ஜோதிட தகவல்களை அறிந்து கொள்ள எங்கள் பக்கத்தை பாலோ செய்யுங்கள்.